உறுப்பினர்கள் நான் எடுத்துட்டேன்.
தமிழகவெற்றிக்கழகம் கட்சி தலைவர் thalapathyvijay அவங்க இன்னைக்கு ஈவினிங் அவங்களோட கட்சி உறுப்பினராக சேர்றதுக்கு ஒரு ஆப் ஒன்றை இன்ட்ரோ பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவில் லாஸ்ட் முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கும் மேல ஒரு சிறந்த நடிகரா மட்டும் இல்லாம மிகச்சிறந்த ஆளுமையா திகழ்ந்துட்டு வர ஒரு ரொம்ப பெரிய மாபெரும் நடிகர் தான் thalapathyvijay. இப்போ ஃபேமஸ் டைரக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல உருவாயிட்டு வர the greatest of all time அப்படின்ற மூவில நடிச்சிட்டு வராரு. இந்த சூழ்நிலையில அவர் அடுத்தபடியா நடிக்க போகிற தன்னோட அறுபத்தி ஒன்பதாவது மூவி ஒர்க்கை முடிச்ச பிறகு முழு நேரமா அரசியல்ல ஈடுபட போறாரு அப்படின்ற ஒரு அறிவிப்பை இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல அவர் வெளியிட்டிருந்தாரு. thalapathyvijay அவங்க அரசியல்ல நுழைஞ்சது அவங்களோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை தந்தாலும் இனி தங்களோட அபிமான நாயகனை ஸ்கிரீன்ல பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு சோகம் அவங்க மத்தியில இருக்கத்தான் செய்யுது. வர மக்களவை தேர்தல்ல தமிழகவெற்றிக்கழகம் போட்டியிட போறதில்ல அப்படின்றாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தேர்தல்ல முதலமைச்சர் வேட்பாளரா thalapathyvijay அவங்க களம் காண்பார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தங்களோட தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினரா இணைய ஒரு புது ஆப் ஒன்ன இன்னைக்கு ஈவினிங் thalapathyvijay அவரு வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில அந்த ஆப் துவங்கப்பட்ட ரொம்ப சில நிமிடங்கள்ல இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் வந்த நிலையில இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட செயலி முற்றிலுமா முடங்கி இருக்கு. சர்வர்கள் எல்லாம் முடங்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில ரொம்ப சீக்கிரமாவே அவை எல்லாம் சரி செய்யப்படும், மறுபடியும் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. வெறும் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல ஒன் மில்லியன் Request போயிருக்கான். அதனால ஒட்டுமொத்த சர்வரும் டவுன் ஆயிருச்சாம்.